ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையர் பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் மீன் வாழ்த்துக்கள் இந்த காலை மொழி பார்ப்பில் சந்தோஷப்படுகிறேன் நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் உங்களை நீங்களே தாழ்த்துச்சிங்களோ ஏன்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிச்சிங்களோ இல்லை உங்களுக்கு நிறைய இருக்கு அதனை கண்டுபிடிங்க ரட்சிக்கப்பட்டு ஜெபிக்கிற விசுவாசிக்கிற ஆண்டவர் ஆராதிக்கிற நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல உங்களுக்குள்ள ஏதோ ஒரு நல்ல காரியத்தை தேவன் வைத்திருக்கிறார்

பல வருஷத்துக்கு முந்தைய டெக்சாஸ் மாநிலத்துல பூமிக்கு பிரபல சில அரசாங்கத்தினால் எண்ணெய் கிணறுகள் என்று சொல்லி வர ஆரம்பித்தது அப்போது ஒரு பெரிய மனுஷன் ஒரு பெரிய தோட்டம் வைத்திருந்தான் பல ஏக்கர்ல ஒரு பெரிய தோட்டம் வைத்திருந்தான் அவன் யோசித்தான் விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்றதை விட எங்க இருக்கிறங்கிற நிலத்தை கண்டுபிடிச்சு வாங்கிட்டோம்னா எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் எண்ணினேன் அதற்காக வித்தான் அந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் டாலர் போகக்கூடிய ஒரு இடம் வெறும் முப்பத்தெட்டாயிரம் டாலருக்கு வைத்தோம் அப்படின்னா ஒரு டாலர்னால் இப்போ நம்ம ஆயிரம் டாலர்னா கிட்டத்தட்ட எண்பத்தையாயிரம் ரூபா அன்னைக்கு இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கோடி போகக்கூடியதை தவிட்டு விலைங்கி விடுத்தான் பாதி விலங்கி வித்தான் வித்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி தேடி அலைந்தான் எங்க இருக்கிற வாங்கலாம் என்று கடற்கரை ஓரங்களிலே சில இடங்களை பார்த்து அலைந்தான் ஆனால் இவன் இடத்தை வாங்கினவன் விவசாயம் பண்றதுக்காக ஆழ்கிணறு தோண்டினான் தண்ணி பற்றாக்குறை ஆழ்கிணறு தோன்றும் போது ஒரு கருப்பு மணல் வெளியே வந்தது திடீர்னு பார்த்தால் எண்ணெய் கசி ஆரம்பித்தது அவன் தெரியப்படுத்தினால் உண்மையிலே அங்கே பெட்ரோலியம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது தேசத்தில் பிரபலமான பேச்சு வந்த போது கேள்விப்பட்டான் சொந்த இடத்தை கோடிகளுக்கு போக வேண்டியதை பாதி விலைக்கு பெற்றோர் என்பது கேள்விப்பட்ட போது மாரடைப்பில் இறந்து விட்டான் ஒரு செய்தி நான் புத்தகத்தில் வாசித்தேன் எங்கள் சாதாரணமான யோசிப்பு அப்பா அல்ல விட்டு பிரிக்கப்பட்டான் அம்மா இறந்து போனாங்க சொந்த தம்பியை விட்டு பிரிக்கப்பட்டான் சொந்த அண்ணவர் பகைத்தார்கள் ஆனால் அவருக்குள் இருந்த ஒரு கிருவையை கண்டுபிடித்தார் சொப்பனங்களை வியாக்கியாரம் பண்றது சிறைச்சாலைகளை சொன்னான் அதே போல நடந்தது பார்வோனுக்கு சொன்னால் அதே போல நடந்தது காரணம் தெரியுமா தேவன் அவனோட கூட இருந்தார் அவன் தனக்கு தந்த அந்த வரத்தை பயன்படுத்த ஆரம்பித்தான் எதிர்காலத்தில் பெரிய ஜனாதிபதியாய் மாறினான் ஹால லூயா எங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல உங்களுக்குள் இருக்கிற வரத்தை கண்டுபிடிங்க சாதாரணமான கிடையாது உங்களுக்குள்ள ஏதோ ஒன்றை கத்து வைத்திருக்கிறார் கால லூயா உங்களுக்குள்ள ஒரு புதையலை கத்து வைத்து இருக்கிறார் ஆமேன் கண்டுபிடிக்க நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க உங்களுக்கு நீங்களே ஆசீர்வாதமா இருப்பீங்க குடும்பத்துக்கு நீங்க ஆசிர்வாதமா இருப்பீங்க தேசத்துக்கு ஆசிர்வாதமா இருப்பீங்க நமக்குள்ள ஆண்டவர் வைத்திருக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை அறியாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவர் நல்லவர் இளம் மூழி சொல்றாரு நல்ல மூண்டு எழுப்பப்பா நான் அவனுக்கு நினை போட்டுக்கிறேன் அப்புறம் சோழ்ந்து பொண்ணுள்ள ஜெபிங்க வேதவாசிங்க கத்தற உங்களுக்கு தந்த வரங்களை பயன்படுத்த எனக்கு தெரியும் படிப்பறிவே இல்லாத பிள்ளைகள் வாசிக்க சொல்லி தான் பைபிள் படிக்கிற சிலர் தெரியும் ஜபிக்கும் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தைகளை வெளிப்படும் வியாதிகள் குணமாகும் அப்படிப்பட்ட நல்ல நன்மைகளை ஆண்டவர் செய்வார் தீர்க்காவின் காலத்துல தீர்க்கதரிசி புத்தருடைய மனைவி சொல்ற கிட்ட என் பிள்ளைய கடங்கார கொண்டு போய் போறான் என்ன இருக்கு ஒரு குணம் என்னெல்லாம் கொண்டுமே இல்லைங்கிறா எனக்கு சிரிப்பு வந்துச்சு ஒலிவு எண்ணெய் உலகத்துல தலை சிறந்த எண்ணெய் ஒரு கூடம் என்ன இருந்தா சில ஆசாரிகளை அபிஷேகம் பண்ணலாம் சில ராஜாக்களை அபிஷேகம் பண்ணலாம் சில தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணலாம் ஒரு கூட என்ன ஒண்ணுமே இல்லைங்கிறார் அவர் சொன்னார் காலி பாத்திரத்தை வாங்கிட்டு வாத்து ஊற்ற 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 நிரம்பி விளைந்தது கடன்கள் அடைந்தது பிள்ளைகள் விடுதலை யானார்கள் உங்களுக்குள் தந்த கத்தர் தந்த அபிஷேகத்தை பயன்படுத்துங்கள் நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள் இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள் ஜெபிக்கலாமா சோர்ந்து போகாதீர்கள் ஆண்டவர் தந்த வரங்களை நன்மைகளை கண்டுபிடித்து பயன்படுத்துங்கள் ஜெபிக்கலாம் பரவகுப்பிதாவே பிரசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜபிக்க தங்களை தான் தாழ்த்தி கொள்கிற அனுபவம் அல்ல கத்தர் எனக்கு தந்த கிருவை வரங்கள் என்று கண்டுபிடித்து வாழ பிள்ளைகளுக்கு உதவி விஷயம் நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் நன்மையும் கிருவையும் தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜபங்கள் பிதாவே ஆமேன் ஆமேன் ஆமே நாளை உங்களை சந்திக்கிறேன் அது ஒரு நாளுடைய கிருவைகளை தாங்குவதா